நம்ம ஊர் மேட்டூரில் இப்போ இன்றைக்கி பார்க்க போகிறது மேட்டூர் நாள் ரோடில் இருக்கிற ஆர்ட்ஸ் காலேஜ் ஐடி காலேஜிலேருந்து படிக்கிற நண்பர்களுக்கு பொறுத்த வரைக்கும் இந்த ஒரு வீடியோ ஸ்பெஷலாக இருக்கலாம். அண்ட் நாம் இப்போ வந்து கிராஸ் பண்ணி போகிறது காவேரியோட கிராசிங் ஒன்று. இதில் தான் பூலாம்பட்டிக்கு தண்ணி போகுது. அவ்வளோ அழகாக போயிட்டுருக்கு. அது இல்லாமல் நான் ஸ்டார்டிங்கில் வீடியோ ஸ்டார்ட் பண்ணப்போ அந்த பறவைகள் எவ்வளோ அழகாக பறந்துருக்குன்னு உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும். இதுக்கு முன்னாடி இருக்கிற அந்த மலை, அந்த மலை தொடர் பாருங்கள் எவ்வளோ அழகாக இருக்குது. அது மட்டும் இல்லாமல் இங்கே பிரிகிற நாலு ரோட்டில் இப்போ இப்போ நான் போயிட்டுருக்கிறது கிட்டத்தட்ட சேலம் ரோடு, அப்படியே right side Mettur Kolathur road, அப்படியே ஸ்ட்ரைட்டாக வந்து ஆர்ட்ஸ் அண்ட் சயின்ஸ் காலேஜுக்கு போகிற ரோடு, பவானி ரோட்டில் வந்து ஐடிஐ காலேஜ் இருக்குது. இந்த ஐடிஐ காலேஜ்லேயும் இந்த ஆர்ட்ஸ் காலேஜ்லேயும் இந்த மேட்டூரில் இருக்கிற நண்பர்கள்லாம் யார் யாரெல்லாம் இருக்கீங்க, யார் யாரெல்லாம் இதுக்கு முன்னாடி நம்மளோட வீடியோஸை பார்த்துருக்கீங்கன்னு கமெண்ட் கமெண்ட் பண்ணுங்கள். இப்போ புதுசாக பார்க்குற நண்பர்கள் யாராக இருந்தாலும் சரி மறக்காமல் ஃபாலோ பண்ணிக்கோங்க. உங்கள் காலேஜில் இதுக்கு முன்னாடி எந்த இயர் படிச்சீங்க, எந்த இயர்லாம் படிச்சுட்டு இருக்கீங்க, இப்போ என்ன இயர் படிக்கிறீங்கன்னு சொல்லுங்கள். அது மட்டும் இல்லாமல் உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கும் இந்த வீடியோ ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் ஃபாலோ பண்ணிக்கோங்க. மேட்டூர் நண்பர்கள் சேலம் தமிழ்நாட்டில் யார் நம்ம வீடியோ எந்த ஊர்லேருந்து பார்த்தாலும் சரி உங்கள் ஊரையும் கமெண்ட் பண்ணுங்கள்.